பொதுவாக Trump அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது இப்போது Trump அவர்களுடைய குடும்பத்திலிருந்து 2 பேர் ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்டு வராங்க. ஒன்று Trump அவர்களுடைய மனைவி மெலினா Trump அவர்கள், இன்னொன்று அவருடைய மருமகன் குஷ்னர் அவர்கள் தான். ஜாரேத் குஷ்னர் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Israel மற்றும் ஹமாஸ் இடையே ஏற்பட்ட அமைதி ஒப்பந்தம் தான். இந்த அமைதி ஒப்பந்தம் யூதர்களுக்கு ஆதரவாக ஜாரேத் அவர்கள் தான் ரெடி பண்ணார் அப்படின்னும், அதுக்கு பின்னாடி நிறைய நபர்களுடைய உழைப்பு இருந்தாலும் குஷ்னர் அவர்களுடைய பெயர் தான் அடிக்கடி இப்போது மீடியாவில் பேசப்பட்டு வருகிறது அப்படிங்கிற தகவலும் வெளியானது. அதே நேரத்தில் மெலினா Trump அவர்களுடைய பெயர் ஏன் அடிபடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8 உக்ரைனுடைய குழந்தைகள் அவங்களுடைய ஃபேமிலி கூட ரீயூனைட் செய்யப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை மெலினா Trump அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அதற்கான பாராட்டுகளையும் நிறைய பேர் அவங்களுக்கு தெரிவித்து வருகிறார்கள். Israel ஹமாஸ் Peace Deal அப்படிங்கிறது உருவாகிவிட்டதன் காரணமாக நிறைய பேர் அவங்களுடைய வீடுகளுக்கே திரும்ப வந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியான போது திடீர்னு பார்த்தா இன்னைக்கும் 1-2 இடங்கள்ல தாக்குதல் நடைபெற்றது. இப்படியான தாக்குதல் Israel ஹமாஸ் பிரச்சனை இல்லாட்டி இந்த பீஸ் டீல் அப்படிங்கிறத பெரிதும் பாதிக்கும் என்கிற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. Donald Trump அவர்களை பொறுத்த வரைக்கும் Israel ஹமாஸ் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அமைதி பீஸ் டீல் அப்படிங்கிறது உலகத்துக்கான அமைதி அப்படின்னும், இதனாலேயே எனக்கு நோபல் பிரைஸ் கிடைத்திருக்க வேண்டும், என்ன ஜஸ்ட் மிஸ், நெக்ஸ்ட் இயர் நான் பிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார்.